இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் மாகாணத்தில் 18 மின் பைக்குகள் திருட்டு. விசாரணையின் போது மூவர் கைது. செவ்வாய் அன்று கோர்செல்லஸ் நடந்த 3 கொலை தொடர்பில் போலீசார் விளக்கம் அளிப்பு. பாலியல் தொல்லை அதிகரிப்பின் பின்னர் டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு கடுமையான சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என தெரிவிப்பு. அமைதி பேச்சுவார்த்தையின் போது புடினுக்கு சுவிட்சர்லாந்து பாதுகாப்பு வழங்கத் தயார் என சுவிஸ் வெளி விவகார அமைச்சர் தெரிவிப்பு. பிரைன்ஸ் ரயில் நிலையத்தில் காவல் அதிகாரிகள் மீது தாக்குதல், போலீசாரால் ஒருவர் அதிரடி கைது. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சூரிச் மாகாணத்தின் பூஃபங்கனில் உள்ள பிரைடாகர் பள்ளியில் 2 மின் பைக்குகள் உட்பட மொத்தம் 18 மின் பைக்குகளை திருடியதாக சந்தேகிக்கப்படும் மூவரை சூரிச் கண்டோனல் காவல்துறை கைது செய்துள்ளது. ஆகஸ்ட் 15 அன்று புஃபங்கனில் 2 மின் பைக்குகள் திருடப்பட்டதாக புகார் பதிவானதைத் தொடர்ந்து சூரிச் கண்டோனல் காவல்துறை நடத்திய விசாரணையில் திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வாகனத்தின் உரிமையாளராக 45 வயது சுவிஸ் நபர் கண்டறியப்பட்டு கைது செய்யப்பட்டார். விசாரணை மேலும் தொடர்ந்தபோது ஹெட்லிங்கனில் ஒரு டெலிவரி வேன் மற்றும் திருடப்பட்டதாக கருதப்படும் 2 மின் பைக்குகள் கண்டறியப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாண்டினிக்ரோவைச் சேர்ந்த 53 வயது நபரும் போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினாவைச் சேர்ந்த 24 வயது நபரும் கைது செய்யப்பட்டனர். மற்றொரு டெலிவரி வேனில் மேலும் 16 மின் பைக்குகள் கண்டறியப்பட்டன. இவையும் திருடப்பட்டவையாக இருக்கலாம் என்று காவல்துறை சந்தேகிக்கிறது. இந்த பைக்குகளின் உரிமையாளர்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. விசாரணைக்குப் பிறகு 45 வயது சுவிஸ் நபர் விடுவிக்கப்பட்டார். ஆனால் மற்ற சந்தேக நபர்கள் முன் விசாரணை காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். நியூசாடெல் மாகாணத்தில் கோர்செல்லஸில் செவ்வாய்க்கிழமை மாலை 3 பேர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து காவல்துறை சம்பவம் தொடர்பில் விளக்கமளித்துள்ளது. இதில் 3 கொலைகளை உறுதிப்படுத்தியுள்ளது. ஆரம்ப விசாரணையின்படி 52 வயது ஆண் ஒருவர் தனது 47 வயது முன்னாள் மனைவி மற்றும் அவர்களது 10 மற்றும் 3.5 வயது மகள்களை கத்தியால் குத்திக் கொலை செய்ததாக கருதப்படுகிறது. நியூசாடெல் குற்றவியல் காவல்துறை தலைவர் சைமன் பேஸ்லர் புதன்கிழமை ஊடகங்களிடம் தெரிவித்ததாவது: அடுக்குமாடி குடியிருப்பில் நுழைந்த 2 காவல்துறை அதிகாரிகள் முதலில் மகள்களின் உயிரற்ற உடல்களைக் கண்டனர். நுழைவாயிலில் கத்தியுடன் ஆயுதம் ஏந்தியிருந்த சந்தேக நபர் காவல்துறையின் பலமுறை கோரிக்கைகளையும் மீறி ஓர் அதிகாரியை தாக்க முயன்றார். தற்காப்புக்காக காவல் அதிகாரி தனது துப்பாக்கியை பயன்படுத்தி சந்தேக நபரின் கீழ் உடலில் 3 முறை சுட்டு காயப்படுத்தினார். சந்தேக நபர் உடனடியாக முதலுதவி பெற்று கைது செய்யப்பட்டு நியூசாடெல் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். அவருக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை. மற்றொரு அறையில் முன்னாள் மனைவியின் உடல் இரத்த வெள்ளத்தில் கிடந்தது. முதலுதவி முயற்சிகள் பலனளிக்கவில்லை. 52 வயது சந்தேக நபர் ஜூன் மாதம் முதல் லுலோக்கில் தனித்து வசித்து வந்தார். அல்ஜீரிய வம்சாவளியைச் சேர்ந்த இந்த குடும்பம் முன்பு பல ஆண்டுகள் கோர்செல்லஸில் ஒன்றாக வாழ்ந்தது. சந்தேக நபருக்கு சி குடியிருப்பு அனுமதி உள்ளது. மேலும் பிரேத பரிசோதனை மூலம் இறப்பு நேரம் உறுதி செய்யப்படும் என்று வழக்கறிஞர் ஜீன்பால் ரோஸ் தெரிவித்தார். கொலை மற்றும் கொலை முயற்சி குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றவியல் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. 2020இல் சந்தேக நபரும் முன்னாள் மனைவியும் சொத்து சேதம் தொடர்பாக பரஸ்பர புகார்களை பதிவு செய்தனர். பின்னர் அதற்காக சந்தேக நபர் தண்டிக்கப்பட்டார். ஆனால் 2022 முதல் அவர் மீது புகார்கள் இல்லை என்றும், குடும்பம் காவல்துறை கண்காணிப்பில் இல்லை என்றும், இந்த துயரச் சம்பவத்தை முன்கூட்டி அறிய வாய்ப்பு இல்லை எனவும் நியூசாடில் குற்றவியல் காவல்துறை தலைவர் பேஸ்லர் விளக்கினார். இந்நிலையில் காவல் அதிகாரியின் துப்பாக்கி சூடு சட்டப்படி நியாயமானது என ஆரம்ப விசாரணை கூறுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீல் நகரில் சமீபத்தில் நடந்த 2 பாலியல் குற்றங்கள் அதிர்வை ஏற்படுத்திய நிலையில், இந்த சம்பவங்களில் டாக்ஸி ஓட்டுநர்களே குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் இன்னும் வாகனம் ஓட்ட அனுமதிக்கப்பட்டது சமூகத்தில் எதிர்ப்பை எழுப்பியுள்ளது. இதனால் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த 6 கவுன்சில் உறுப்பினர்கள் ஆபத்தான டாக்ஸி ஓட்டுநர்களிடமிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் புதிய திட்டத்தை முன்மொழிய உள்ளனர். புதிய திட்டத்தின்படி வன்முறை அல்லது பாலியல் குற்றங்களில் ஈடுபட்ட டாக்ஸி ஓட்டுநர்கள் தானாகவே தங்கள் உரிமத்தை இழக்க வேண்டும். இதற்காக ஓட்டுநர்கள் தங்கள் குற்றப்பதிவுகளை வெளிப்படையாக காட்ட வேண்டும் என்றும் சிறப்பான அறிக்கையிடல் அமைப்பை உருவாக்கப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இப்போது நடைமுறையில் உள்ள சட்டப்படி ஓட்டுநர் 6 மாதங்களுக்கும் மேல் சிறை தண்டனை அல்லது மிகப்பெரிய அபராதம் விதிக்கப்பட்டால் மட்டுமே உரிமத்தை பறிக்க முடிகிறது. இந்த விதிகள் போதுமானது அல்ல என்பதையும் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளது. 2025 குளிர்காலத்தில் கிராண்ட் கவுன்சிலில் இது குறித்து விவாதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் 2027ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் சட்ட மாற்றங்கள் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பான அமைதி பேச்சுவார்த்தைகளுக்காக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு கைது நடவடிக்கையிலிருந்து பாதுகாப்பு வழங்க சுவிட்சர்லாந்து தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் ஜெனீவாவில் நடைபெறவுள்ள அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு மட்டுமே இந்த பாதுகாப்பு பொருந்தும் என்றும் தனிப்பட்ட பயணங்களுக்கு இது பயன்படாது என்றும் தெளிவுபடுத்தினார். இந்த அறிவிப்பு உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் புடினின் நேரடி சந்திப்பை ஏற்படுத்தும் முயற்சிகளுக்கு மத்தியில் வெளியாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய தலைவர்களான பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவல் மக்ரோன், இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையை ஊக்குவிக்கின்றனர். பிரெஞ்சு ஜனாதிபதி மக்ரோன் ஜெனீவாவை நடுநிலையான இடமாக பரிந்துரைத்துள்ளார்.
2023 மார்ச் முதல் உக்ரைனிலிருந்து குழந்தைகளை சட்டவிரோதமாக புலம்பெயர்த்ததாக குற்றம் சாட்டி சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் புடின் மீது கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் சுவிட்சர்லாந்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உறுப்பு நாடாக இருப்பதால் புடினை கைது செய்ய சட்டரீதியான கடமை உள்ளது. இருப்பினும் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்காக சிறப்பு விதிவிலக்கு வழங்குவது சாத்தியமாகும் என்று அமைச்சர் காசிஸ் தெரிவித்தார். இதற்கு முன்னர் 2024 ஜூலையில் ஜெனீவாவில் நடந்த உலக பாராளுமன்ற தலைவர்கள் மாநாட்டில் ரஷ்ய மேல்மன்றத் தலைவர் வாலண்டினா மாட்வியன்கோவுக்கு சுவிட்சர்லாந்து இதேபோன்ற விதிவிலக்கு வழங்கியது குறிப்பிடத்தக்கது. பெர்ன் மாகாணத்தில் பிரைன்ஸ் ரயில் நிலையத்தில் நேற்றைய தினம் மதிய வேளையில் ஒரு நபர் பெர்ன் கண்டோனல் காவல்துறை அதிகாரிகளை உடல் ரீதியாக தாக்கிய சம்பவம் நடைபெற்றது. காவல்துறையினரின் தகவலின்படி அந்த நபர் ஆக்ரோஷமாக நடந்து கொண்டு கத்தி காவல் அதிகாரிகளுடன் மோதலில் ஈடுபட்டார். அவரை அமைதிப்படுத்தி விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல முயன்றபோது அவர் உத்தரவுகளை மீறி ஒரு அதிகாரியின் முகத்தில் தாக்கினார். இதனைத் தொடர்ந்து காவல்துறை பெப்பர் ஸ்ப்ரே மற்றும் டேசரியை பயன்படுத்தி அவரை அடக்கினர். இறுதியாக அந்த நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் ரோந்து பிரிவால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு காயங்கள் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் தொடங்கியுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.